கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS அவர்களை எப்படியாவது மட்டம் தட்டிவிட வேண்டும், அவருக்கு தமிழக மக்களிடத்தில் இருக்கும் அளவற்ற அன்பை குலைத்துவிட வேண்டும் எனவும் அவருடைய பெயர் புகழை கெடுத்து விட வேண்டும் என்பதில்தான் பழனிசாமி குறியாக இருந்திருக்கிறார் என்பது அப்போது தெரியவில்லை. பின்பு இது வெளிப்படையாக தெரிந்தாலும் அதனை கண்டு கொள்ளாமல் கழக நலன் கருதி கடந்து சென்றார் நம் ஐயா. ஐயாவின் பெருந்தன்மையை இயலாமை என எடுத்துக்கொண்ட இவர்கள் அவருக்கும் அவரின் ஆதரவாளர்களுக்கும் தொடர்ந்து துரோகத்தை செய்யத் தொடங்கினர். அதன் பின் இடைத்தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்கள், உள்ளாட்சி மன்ற தேர்தல்கள் என ஒவ்வொன்றாக அணிவகுத்த போது தலைமை பண்பு துளியும் இல்லாத பழனிசாமியின் அரசியல் நடவடிக்கையால் அத்தனையிலும் தொடர் தோல்வியை பெற்றோம். பழனிசாமியை முன்னிலைப்படுத்தி எந்த தேர்தலை எப்போது சந்தித்தாலும் அந்த தேர்தலில் அப்போதெல்லாம் தோல்வி உறுதி என்பதை பழனிசாமியின் தலைமை பண்பு உணர்த்தியது. வெற்றி கழகத்தை தோல்வி கழகமாக மாற்றியது edappadi யின் வாழ்நாள் சாதனை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூலம் கூட்டணி அமைக்கப்பட்டது. இந்த தேர்தலில் டிடிவி தினகரன் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அதிமுகவின் வாக்குகளை தான் பிரிக்கப் போகிறது. எனவே அவர்களை கூட்டணியில் இணைத்து பயணிக்க வேண்டும் என பல கருத்துக்களை எடுத்துச் சொல்லியும் பழனிசாமி கேட்கவில்லை. பின்பு அதன் விளைவு AIADMK ஆட்சியை இழந்து தோல்வியை சந்தித்தது. சட்டமன்ற தேர்தலில் சுமார் ஐந்தாயிரம் வாக்குகளுக்கு குறைவான வித்தியாசத்தில் சுமார் இருபத்தி ஒன்பது தொகுதிகள் தோல்வியடைந்தோம். AIADMK கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை சேர்க்காததால் இருபத்தி ஒன்பது தொகுதிகளை இழந்தோம். வெறும் இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில்தான் நாம் ஆட்சியை தவறவிட்டோம். edappadi யின் பதவி ஆசையால் மட்டுமே AIADMK தோல்வியை சந்தித்தது. அதிமுகவிற்கு edappadi செய்த துரோகத்தை வரலாறு மறக்காது, மன்னிக்காது.